செயலாளர் ஆகும்போது பொது பணி செய்து கொண்டிருந்தேன். இப்ப இயேசு பணி செய்கிறோம், இயேசுவுக்காக ஊழியம் செய்கிறேன். அன்னைக்கு அரசியல் ரீதியா மக்களுக்கு பொது பணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப அநேகருக்கு ஆடு வாங்கி கொடுத்துருக்கிறேன் லோன்ல, பேங்கில். நம்ம அவ்வளோ பணக்காரன் கிடையாது. அந்த ஆடு வாங்கி கொடுத்துருக்கிறேன். அநேகருக்கு மாடு வாங்கி கொடுத்துருக்கேன். சில பேருக்கு வாத்து வாங்கி கொடுத்துருக்கிறேன். சில பேருக்கு பெட்டி கடை வைக்க, சைக்கிள் வைக்க வாங்கி கொடுத்துருக்கேன். நானும் ஒரு வண்டி மாடு வாங்கினேன் இல்லையா? எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பேன். அப்ப அந்த பேங்குக்காரன் நான் யாருக்கெல்லாம் கை நீட்டினானோ அவனுக்கு கொடுப்பான். ஆனா எம்எல்ஏவோ எம்பியோ அந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்களோ போய் கேட்டா கொடுக்க மாட்டாங்க. அப்ப அந்த ஊர்ல இருக்க சொல்லுவாங்க, இந்த தோழர் பாண்டி மட்டும் என்னடா பேங்குக்காரங்க மயக்கிட்டாங்களா, இவன் போய் கை நீட்டினா கொடுக்குறாங்க, நம்மளுக்கெல்லாம் லோன் தரமாட்டேன்றாங்க என்று சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசி ஒரு போராமையே சொல்லுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? நான் கை நீட்டுற ஆளுக்கு அவங்க லோன் கொடுப்பாங்க. அந்த லோன்ல 5 பைசா கூட நான் எடுக்காம உண்மையும் உத்தமமாக அவங்களுக்கு அதே ஆடை வாங்கி கொடுப்போம். அவங்க ஆடை அந்த ரோட்ல மேய்ப்பாங்க. யாருக்கு நான் கூட்டுக்கு போய் காட்டி இவங்களுக்கு ஆடு வாங்க லோன் கொடுங்கன்னு சொல்லி சொன்னனோ அவங்களுக்கு அந்த லோன் காசை வாங்கி அந்த ஆடு மேய்க்கிறதுனால அவங்க அந்த அதிகாரிகள் பார்க்குறாங்க. அப்ப இந்த காலத்துலயும் இப்படி ஒரு உண்மையான நல்லவன் இருக்கிறானா, நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் வருதுல, அதே ஆடு மேய்க்கிறான்ல அப்படின்னு கேட்குறாங்க. அந்த காசை திருப்பி லோன் அவங்க கட்ட போகும்போது கேட்குறாங்க, ஏப்பா அந்த தோழர் வந்தாரு உனக்கு லோன் வாங்கி கொடுக்க, அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தீங்க அப்படின்னு அவங்கள கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஒரு டீ கூட அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அதிகாரிங்க அந்த பேங்க் மேனேஜர் இருந்து என்னை முழுசா நம்பினாங்க. அதனால நான் போய் கேட்கும்போது ஆட் லோன்ல மாட்டு லோன்ல எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா ஒரு பக்கம் நான் மக்களுக்கு சேவை செய்தாலும் மறுபக்கம் என் மேல போராமையும் அதிகமாகி வந்தது. அல்லேலூயா.